ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தரப்பக்கறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதான் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஆரம் நெக்லஸோ இல்லை செயினோ போடும்போது இந்த ஐடியாவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அது என்ன ஐடியானா, இந்தமாரி கொக்கி இருக்குது பாருங்கள். அந்த கொக்கியில் நம்ம என்ன தான் வந்து செயினை லாக் பண்ணி போட்டாலும் அடிக்கடி கழண்டுக்கும். ஒரு சில டைமில் எங்கே கழண்டு விழுந்ததுன்னே தெரியாது, அந்த தொலைஞ்சி போயிடும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். இந்த கொக்கி இருக்குது பாருங்கள், இந்த கொக்கியில் நெயில் பாலிஷை நல்லா நாலஞ்சு கோட்டிங்கை வந்து தடவி விட்டுருக்கோங்க. தடவிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து இந்த கொக்கியில் செயினை மாட்டினீங்கன்னா சட்டுனே கழண்டு விழாது. செயினோ இல்லை ஆரம் நெக்லஸ் எது போட்டாலும் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். இந்த டிப்ஸு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். நான் இப்போ ஊருக்கு போகும்போது இதுமாரி தான் நெயில் பாலிஷ் தடவிட்டு தான் போட்டுக்கிட்டு போயிட்டு வந்தேன். பெரியவங்க போடும்போது அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் சின்ன குழந்தைங்க போட்டு விட்டிங்கன்னா இந்த மாரி ஐடியாவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு விடுங்க, எங்கேயுமே நகை தொலையாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க, அதில் ஒரு தேன் ஊற்றிக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா இருமல் சளி உள்ளவங்களுக்கு சட்டுன்னு இந்தமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி இருமல் சரியாயிடும். அதுவும் இருமலுக்கு இந்தமாரி செஞ்சு கொடுங்க, வறட்டு இருமல் சரியாக போயிடும். சின்ன குழந்தைங்களுக்கும் இந்தமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. பெரியவங்களுக்கும் இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். சரி, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கு கிளம்புறீங்கன்னா நீங்கள் பியூட்டி பார்லர் போக வேண்டியதில்லை. இந்த ரெண்டு பொருளுமே போதும். கொஞ்சமாக ஃபேர் அண்ட் லவ்லி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஃபேஸ் பவுடரை எடுத்து நல்லா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பவுடர் அடிச்சிங்கன்னா சூப்பராகவே பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் மேக்கப் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.